பக்தி இலக்கியம் ஆன்மீக பணிக்கு மட்டுமா அடித்தளமிட்டது? திருப்புகழ் வழியே இந்த மண்ணில் தமிழ் பணியும் தேசப்பணியும் நடந்திருக்கிறது. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று வருவினோடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் அழகா குறவரிட வஞ்சி மருவும் அழகா அமர சிறு சிந்த அசுரகிளை வேரோடு மடிய அடுதீரா என்று திருச்செந்தூர் திருப்புகழை பாடக் கேட்ட வங்காளத்தை தாய்மொழியாக கொண்ட சுனில்குமார் சாட்டர்ஜி தன் பெயரையே நன்னெறி முருகன் என்று மாற்றிக்கொண்டார் என்றால் தமிழ் தெரியாத வங்காளியை கூட
பலே.
அருமை அருமை.
தமிழ் கற்க வைத்து நம் பங்காளியாக்கிய பெருமை திருப்புகழையே சேரும்.
வங்காளிய பங்காளி.
1917களில் ஆங்கில புத்தாண்டுக்கு முதல் நாள் ஆங்கில துரையை அடிமைத்தனத்தோடு வணங்கிய தமிழர்களை அந்நிய துரையை வணங்குவதை விட தணிகை துறையை திருப்புகழால் வணங்குங்கள் என விடுதலை உணர்வூட்டி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் 6 பேரோடு தொடங்கப்பட்ட திருத்தணிகை திருப்புகழ் படிபூஜை விழா இன்றைக்கும் புத்தாண்டுக்கு முதல் நாள் 6 லட்சம் பேரோடு வெகு சிறப்பாய் நடக்கிறது.